சோம்பேறித்தனமாக வந்து உட்கார முடியாது. ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், ஏதாச்சும் ஒன்று செய்யணும் என்ற ஒரு தத்துவம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். சின்ன சின்னதாக ஏதாச்சும் ஒரு ஹெல்த் எயில்மெண்ட்ஸ் அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புண்டு. அது பெருசாக ஒன்றுமே இல்லை. ஹீட் ப்ராப்ளம்ஸு, செவ்வாய்க்கு சம்மந்தப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா பரு அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ஃபார் சப்போஸ் யாராச்சும் வந்து ரொம்ப நாளாக வந்து ஒருத்தரை லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, ப்ரப்போஸ் பண்ண முடியலன்னா ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. ஏன்னா பஞ்சமம் வந்து பார்த்திங்கன்னா லவ் அண்ட் ரொமான்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட பாவம், அது துலாம் ராசி ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட பாவம். ஸோ அதோட அதிபதி அதுக்குள்ளே வரும்போது வந்து relationships, love, especially love relationships wise வந்து மென்டல்லி பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், லக்ஸூரியஸாக வாழணும் அந்த மாதிரி தோணும். அப்படியே லக்ஸரிக்கு சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு ஐட்டம் வாங்குறதுக்கு வாய்ப்புண்டு. ஃபார் சப்போஸ் கார் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, இல்லாட்டி வந்து வீட்டில் புதுசாக ஏதாச்சும் ஏசி ஃபிக்ஸ் பண்ணுறதோ. Rudran டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழில் தவறுகள், தடுமாற்றங்களும், உச்சரிப்பு தோஷங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. இப்போது மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியில் செவ்வாய் இருக்காங்க. முதல்ல ராசியில் செவ்வாய் இருக்கும்போது என்ன நடக்கும்னா, சோம்பேறித்தனமாக வந்து உட்கார முடியாது. ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், ஏதாச்சும் ஒன்று செய்யணும் என்ற ஒரு தத்துவம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா ராசியில் செவ்வாய் இருக்கும்போது வந்து சும்மா சோம்பேறித்தனமாக உட்கார விட மாட்டாங்க. அது வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆக்டிவ் அண்ட் எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லலாம். ஆனால் சிக்ஸ்த் லார்டான செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியில் இருக்கிறதுனால சின்ன சின்னதாக ஏதாச்சும் ஒரு ஹெல்த் எயில்மெண்ட்ஸ் அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புண்டு. அது பெருசாக ஒன்றுமே இல்லை. ஹீட் ப்ராப்ளம்ஸு, செவ்வாய்க்கு சம்மந்தப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா பரு அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. பிளட் ரிலேட்டட் இஷ்யூஸ் அது வந்து சின்ன சின்னதாக அந்த மாதிரி விஷயங்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புண்டு. இப்போது மாத ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா உங்களோட 4ல் வந்து சுக்கிரன்னு கேது ரெண்டு பேரும் இணைந்திருப்பார். 4ஆம் பாவத்தில் சுக்கிரன் வந்து நீச்சகட்டமாக இருக்கிறதுனால 18ஆம் தேதி வரைக்கும் வந்து மன நிம்மதின்றது உங்களுக்கு குறைவாக இருக்கும். மன நிம்மதியே இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒரு விஷயம் வந்து உள்ளுக்குள்ளே துடிச்சிக்கிட்டே இருக்கும். இப்போது 18ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் 4ஆம் பாவத்திலிருந்து பஞ்சம பாவத்துக்கு போவார். ஃபார் சப்போஸ் யாராச்சும் வந்து ரொம்ப நாளாக வந்து ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, ப்ரப்போஸ் பண்ண முடியலன்னா ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. ஏன்னா பஞ்சமம் வந்து பார்த்திங்கன்னா லவ் அண்ட் ரொமான்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட பாவம், அது துலாம் ராசி ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட பாவம். ஸோ அதோட அதிபதி அதுக்குள்ளே வரும்போது வந்து relationships, love, especially love relationships wise வந்து இந்த மந்த் டைம் பீரியட் 18ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு நல்லமாக இருக்கும். இப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 20ஆம் தேதி வரைக்கும் புதன் 3ல் இருப்பார். 16ஆம் தேதி வரைக்கும் சூரியன் வந்து 3ல் இருப்பார். இந்த மாதம் வந்து நீங்கள் ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக ஒர்க் பண்ணுறது இல்லை வந்து ரொம்ப எஃபர்ட் போடுறது வந்து எனக்கு தெரியுது. இப்போது இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் வந்து 5ஆம் பாவத்துக்கு 4ஆம் பாவத்துக்கு வருவார். புதனுமே சரி 20ஆம் தேதிக்கு அப்புறமா 4ஆம் பாவத்துக்கு வந்துட்டு அங்கே வந்து உச்சகட்டமாக இருக்க போகிறாரு. ஸோ 20ஆம் தேதிக்கு அப்புறமா என்ன மாதிரி இருக்கும்னா, இப்போது 18ஆம் தேதி வரைக்கும் ஒரு நிம்மதி குறைவு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ 20ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா 4 அதிபதி 4ல் இருக்கிறதுனால மென்டல் ஹெல்த் ரிலேட்டட் உங்களோட மென்டல் ஹெல்த்ன்றது நீங்கள் சரி பண்ணுறதுக்கு நீங்களே ஒரு எஃபர்ட்ன்றது எடுத்துப்பீங்க. மெடிடேஷன் பண்ணுறதோ யோகா பண்ணுறதோ எதா இருந்தாலும் ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ் பண்ணுறது, அந்த மென்டல் ஹெல்த்ன்றது ஒரு வழிக்கு கொண்டு வருவீங்க. இப்போது 20ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து புதன் உங்களுக்கு ராசிநாதரான புதன் வந்து 4ல் உச்சகட்டமாக இருக்கார் இல்லையா? அப்போது என்ன மாதிரி தோணுன்னா மனசுக்கு வந்து மென்டல்லி பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், லக்ஸூரியஸாக வாழணும் அந்த மாதிரி தோணும். அப்படியே லக்ஸரிக்கு சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு ஐட்டம் வாங்குறதுக்கு வாய்ப்புண்டு. ஃபார் சப்போஸ் கார் வாங்குறதோ வண்டி வாங்குறதோ இல்லாட்டி வந்து வீட்டில் புதுசாக ஏதாச்சும் ஏசி ஃபிக்ஸ் பண்ணுறதோ இல்லாட்டி வந்து ஏதாச்சும் ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு இடத்துக்கு போய் உட்காரணும் என்ற ஒரு ஃபீலிங் வரும். மென்டல்லி வந்து நல்ல ஒரு பீஸ்ஃபுல், நமக்கு பீஸ் ஆஃப் மைண்டு கொடுக்குற ஒரு விஷயம் வந்து பண்ணணும் என்ற மாதிரி தோணும். ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து நல்ல டைம் பீரியட் தான். பட் 18ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மன நிம்மதின்றது குறைவாக இருக்கும், கோவம் ஜாஸ்தியாக இருக்கும். பட் நீங்கள் உங்களோட எஃபர்ட்டில் வந்து எந்த விதமான குறையும் இருக்காது. எஃபர்ட் வந்து தாராளமாக போடுவீங்க. நீங்கள் எஃபர்ட் வந்து ரொம்ப நல்லா போடுவீங்க. பட் 18ஆம் தேதி வரைக்கும் தான் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இப்போது உங்களுக்கு ஒரு மென்டல்லி பீஸ் ஆஃப் மைண்டு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த பீஸ் ஆஃப் மைண்டுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். பீஸ் ஆஃப் மைண்டு வர்றதுக்காக வந்து சிவனுக்கு முன்னால் விளக்கேற்று வச்சுட்டு வந்து ருத்ர கவச்சம் படிச்சுக்கிட்டா உங்களுக்கு அந்த பீஸ் ஆஃப் மைண்டுன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து.
Rudran டிவி நேயர்கள் அனைவருக்கும் சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரியான ஜோதிட பலன்கள் தொடர்ந்து பார்க்க ருத்ரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குதுன்னா அதை லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கீழே காமெண்ட் செஷனில் காமெண்ட் பண்ணுறது மட்டும் மறக்காதீங்க.